யாராவது உங்களை அசிங்கப்படுத்தினா நீங்க திருப்பி கத்தணுமா? இல்ல கெட்ட வார்த்தை பேசணுமா? தேவையே இல்லை. ஒரே ஒரு Sentence எதிராளியோட ஈகோவ அப்படியே சுக்குநூறா உடைக்க முடியும். அந்த சாவேஜ் ரிப்ளை என்னன்னு தெரியணுமா? இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வாதத்தில் ஜெயிக்க உங்களுக்கு அதிக வார்த்தைகள் தேவையில்லை. ஒரே ஒரு வாக்கியம் போதும். அது எதிராளியின் ஈகோவையே உடைத்துவிடும். நீங்கள் அமைதியாக இருக்கும்போதே சிலர் உங்களை பலவீனன் என நினைப்பார்கள். ஆனால் அமைதியுடன் சொன்ன ஒரு வாக்கியம் அவர்களின் தூக்கத்தையே கலைக்கும். இந்த வீடியோ முடியும் வரை பாருங்கள். ஏனெனில் இதற்குப் பிறகு யாரும் உங்களை வாதத்தில் இழுத்துச் செல்ல முடியாது. உலகத்தில் சண்டையில் ஜெயிப்பவர்கள் அதிகமில்லை. ஆனால் மௌனத்தில் ஜெயிப்பவர்கள் அரிது. இந்த கதைகத்தி இல்லாமல் போராடும் ஒருவனின் கதை. குரல் உயராமல் எதிராளியின் அகம்பாவத்தை நசுக்கும் ஒரே ஒரு வாக்கியத்தின் சக்தியைப் பற்றிய கதை. வணக்கம் நண்பர்களே, உங்கள் Buddha Shastra சேனலுக்கு வரவேற்கிறேன். இங்கே நாங்கள் கத்தி போல கூர்மையான வார்த்தைகளையும் அமைதியான மன வலிமையையும் கற்றுக் கொடுக்கிறோம். மத்தவங்க முன்னாடி நம்மள மட்டம் தட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம வார்த்தைகளாலேயே எப்படி பதிலடி கொடுக்கிறதுன்னு தான் இன்னைக்கு பார்க்க போறோம். No violence, just pure intelligence. Welcome to the art of savage reply. இந்த கதை கத்தி இல்லாமல் போராடும் ஒருவனின் கதை. குரல் உயராமல் எதிராளியின் அகம்பாவத்தை நசுக்கும் ஒரே ஒரு வாக்கியத்தின் சக்தியைப் பற்றிய கதை. ஒரு ஊர்ல ஒரு பெரிய பிசினஸ் மேக்னட் இருந்தாராம். அவர் எப்போதுமே ஒரு புத்தரைப் போல அமைதியானவர். ஆனா அவரோட சக போட்டியாளர் ஒருத்தர் ஒரு பெரிய பாட்டுல எல்லார் முன்னாடியும் இவரை அசிங்கப்படுத்தணும், இவரோட கௌரவத்தை குலைக்கணும்னு முடிவு பண்ணாரு. அந்த போட்டியாளர் கையில ஒரு ஒயின் கிளாஸோட எல்லார் முன்னாடியும் வந்து நக்கலா சிரிச்சுக்கிட்டே கேட்டாரு, ஏன் சார் இவ்வளவு காசு வச்சிருக்கீங்களே, ஆனா பாக்க ரொம்ப சாதாரணமா ஒரு ஏழை மாதிரி இருக்கீங்க, உங்களுக்கு டிரஸ் பண்ண கூட தெரியாதா? இல்ல இதுதான் உங்க தரமா? சுத்தி இருந்தவங்க எல்லாரும் அப்படியே உறைஞ்சு போயிட்டாங்க. எல்லாரோட பார்வையும் நம்ம பிசினஸ் மேக்னெட் மேல. அவர் கோவப்பட்டு கத்தப் போறாரா? இல்ல அழுதுட்டு அங்க இருந்து போகப் போறாரா? ஆனா நம்ம ஆளு பதட்டப்படல, கோவப்படல. ஒரு செகண்ட் அமைதியா அவரை மேல இருந்து கீழ வரைக்கும் ஒரு ஸ்கேன் பண்ற மாதிரி பார்த்துட்டு ஒரு மெல்லிய சிரிப்போட ஒரே ஒரு கேள்வி கேட்டாரு, உங்களுக்கு என்ன ஆச்சு? இன்னைக்கு என்னோட வாழ்க்கையை பத்தி நீங்க ரொம்ப கவலைப்படுற மாதிரி தெரியுது. உங்களுக்கு ஏதாவது மன ரீதியான உதவி வேணுமா?
அவ்வளவுதான். அந்த இடமே நிசப்தம் ஆயிடுச்சு. அசிங்கப்படுத்த வந்தவர் முகம் அப்படியே கருப்பாகி வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அவர் கேட்ட கேள்விக்கு ஆமா னும் சொல்ல முடியாது, இல்லை னும் சொல்ல முடியாது. The three golden rules of savage replies. இந்த இடத்துல அவர் என்ன பண்ணாரு தெரியுமா? The power of displacement. இது நம்ம வாழ்க்கையிலையும் கடைபிடிக்க மூன்று முக்கியமான விதிகள் இருக்கு. 1. Rule of pass, மௌனத்தின் வலிமை. சோகஸ்மைலி எதிராளி பேசும்போது உடனே பதில் சொல்லாதீங்க. 3 செகண்ட் அவங்க கண்ணையே பாருங்க. அந்த மௌனம் அவங்கள பதட்டப்படுத்தும். 2. ரூல் ஆஃப் கன்சர்ன், அனுதாபம் காட்டுதல். சோகஸ்மைலி அவங்க உங்களை திட்டும்போது நீங்க பதிலுக்கு திட்டாம அவங்க மேல இரக்கப்படுற மாதிரி பேசுங்க. உங்க மனநிலை சரியில்லைன்னு நினைக்கிறேன்னு சொன்னா அவங்க ஒரு சின்ன குழந்தை போல ஆகிடுவாங்க. 3. நெவர் எக்ஸ்பிளைன், விளக்கம் கொடுக்காதே. சோகஸ்மைலி நான் ஏன் இப்படி ட்ரெஸ் பண்ணிருக்கேன்னா அப்படின்னு விளக்கம் கொடுக்க ஆரம்பிச்சா நீங்க தோத்துட்டீங்க. விளக்கமே கேட்காத கேள்வியை அவங்க கிட்ட கேளுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க நண்பா, சத்தம் போடுறவன் பலசாலி கிடையாது. அமைதியா இருந்து ஒத்த சொல்லுல எதிராளியை யோசிக்க வைக்கிறவன் தான் உண்மையான கெத்து. வாதத்தில் ஜெயிப்பது வெற்றி இல்லை. உங்கள் மதிப்பை காப்பாற்றிக் கொள்வதே உண்மையான வெற்றி. எல்லா சண்டைக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சில நேரங்களில் ஒரே ஒரு வாக்கியம் உங்கள் ஆளுமையை நிரந்தரமாக நிலைநாட்டும். நினைவில் வை, நீ அமைதியாக இருக்கும்போது வார்த்தைகள் மதிப்பாகும். நீ பேசும்போது ஆயுதமாகும். அடுத்த முறை யாராவது உங்களை இழிவுபடுத்தினால் குரல் உயராதே. ஒரே ஒரு வாக்கியம் போதும். இந்த வீடியோ உங்களுக்கு மன வலிமை கொடுத்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. குறிப்பாக சண்டையில் தோற்கடிக்கப்படும் நண்பருக்கு சப்ஸ்கிரைப் டு புத்தா. ஏனெனில் அடுத்த வீடியோ இன்னும் கூர்மையானது.